நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நமது ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளி இருக்கும் எம்கேஜி நகர் மனவளக்கலை யோகா தவ மையத்தில் நல்லதொரு தத்துவத்தை பெற வந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் மாலை நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உயிரையும் அறிவையும் என் உள்ளே செலுத்தி உயர் தவ முறையை உணர்த்திய ஞான ஆசான் அவர்களை அன்போடு வணங்குகிறேன். குரு வாழ்க, குருவே துணை. நல்லதொரு தலைப்பு இல்லையா? எல்லாரையும் கேள்வி கேட்டு வர வச்சு அதனால் தலைப்பு கொடுத்த ஐயாவுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். எப்போதுமே அவர் எம்கேஜின்னு அது ஒரு தனி ஸ்பெஷலாக ஏதோ ஒரு கொடுத்துட்றாரு. நானும் அதான் யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நூற்றி பன்னிரெண்டுன்னு உடனே கொஞ்சம் தோணுச்சு, சரி இது வந்து ஏழு சம்பத்துக்களும் பதினாறு வகையான காரணங்களும் தான். சாமிஜி வந்து நிறைய தலைப்புகளில் நிறைய சிந்தனை பண்ணியிருக்கிறார். அத்தனையுமே வாழ்க்கையை ஒட்டிய சிந்தனை தான். நம்ம வேற மனவளக்கலை வேறெல்லாம் கிடையாதுங்க. நான் மனவளக்கலையினுடைய தத்துவங்களே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் அப்ளை பண்ணணுமோ அதையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. எதெல்லாம் விடுபட்டு போனதோ அதையெல்லாம் மனவளக்கலை யோகாவில் நம்ம கற்றுட்டு இருக்கிறதுனால ஒரு அரை குடம் தண்ணி இருக்குதுன்னா இன்னொரு அரை குடம் ஊற்றியாச்சுன்னா என்ன ஆயிரும்? நிறைஞ்சிரும். எடுத்துகிட்டு போகிறது ஈஸி. நீங்கள் ஒரு பாதி குடம் தண்ணியை இடுப்பில் வச்சுட்டு ஒருத்தங்களை நடக்க சொல்லுங்கள், பேலன்ஸு தவறிடும். மீதி ஒரு அரை குடம் தண்ணி அதில் விட்டாச்சுன்னா வெயிட்டு கூடுறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் நம்முடைய நடை சரியானபடி ஆயிரும். அது மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் குறைகளாக தெரியலாம். ஆனால் மனவளக்கலைக்கு நான் வந்த பிறகு அதை நிறையாக மாற்றும் பொழுது தான் நமக்கு முழுமை அப்படிங்கிறது. அந்த இதில் தான் மனிதருள் வேறுபாடு ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை சாமிஜி கேட்டுட்டு அதற்குரிய ஒரு பதிலையும் கொடுத்துட்டார். சாமிஜியிடம் இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்குரிய பதிலையும் கொடுத்து தான் அதற்கப்புறம் தத்துவத்தை அப்புறம் பயிற்சியாக கொடுத்துட்றாரு. அவர்கிட்ட போய் சும்மா நின்றுக்கிட்டு நம்ம கோயிலில் போய் கேட்குற மாதிரி கடவுளே எனக்கு எப்படியாவது உடல் நலம் தா அப்படின்னு சாமிகிட்ட கேட்கலாம். ஆனால் வேதாத்ரி மகரிஷிகிட்ட போய் கேட்டால் அவர் சொல்லுவார், உடற்பயிற்சி பண்ணிடு அப்படிம்பார் இல்லையா? ஏன்னா நமக்கு உடனே தீர்வு சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பயிற்சி தான். அப்புறம் எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு நம்ம போய் சாமி கும்பிடலாம். ஆனால் சாமி சொல்லுவார், கொஞ்சம் நேரம் தியானம் செய் அப்படின்றவார். அப்போ எல்லா விஷயங்களுக்குமே பதில் இருந்துகிட்டே இருக்குன்னா பயிற்சியாக இருக்கிறதுனால நாம் வந்து மனவளக்கலை என்பது நிறையாகவே பார்க்கலாம். எல்லாமே நமக்கு குறை இருந்தால் கூட அதை நிறைகளாக இட்டு அனுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்தான் சாமிஜி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மனவளக்கலை யோகா. அதில் வந்து அந்த பதினாறு வகையான காரணங்களும் ஏழு சம்பத்துக்களும் அதில் எதெல்லாம் அப்படிங்கும்பொழுது சாமிஜி ஒரு பாடல், நீண்ட பாடல், கணேசனையா மாதிரிலாம் சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு பாடல் வரி அவர் சொல்கிறாரு. சீரியக்க சிறப்புகளை விளைவுகளை அப்படின்னு ஒரு பாடலில் கடைசி ரெண்டு வரி சொல்கிறாரு. சீரியக்க சிறப்புகளை விளைவுகளை உள்ளுணர்ந்தால் அது மெஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறாரு. அது உள்ளுணர்வாக நம்ம சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது மெஞ்ஞானமாக மாறிடும். அடுத்தது சொல்கிறாரு, சிந்திப்போம் சேர்ந்திருப்போம் இறைநிலையோடு என்றும் எங்கும் அப்படின்னு முடிச்சிட்டார். எப்போதுமே நம்ம இறைநிலையோடையே தான் இருக்கிறோமா. அதனால தான் சாமிஜி கொடுத்த அருட்காப்பை பாருங்கள், எல்லா பக்கத்துலேயும் என் கூடயே இருங்கிற மாதிரி தானே எல்லா தொழில்களிலும் சொல்கிறாரு. உறுதுணையாக பாதுகாப்பாக வழி நடத்துவதாக அமையுமாக அப்படின்னு சொன்னால் தெய்வத்தால் மட்டும்தான் எல்லா இடங்களையும் நிரம்பி இருந்து மூணு வேலையும் செய்ய முடியும். உறுதுணையாகவும் இருக்க முடியும், பாதுகாப்பாகவும் இருக்க முடியும், வழிநடத்தும் அறிவாகவும் இருக்க முடியுமா. மற்றதெல்லாம் வாழ்க்கை துணை அப்படின்னு இப்போ தானே விட்டுட்டு வந்தாச்சு இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்க்கை துணைங்கிறது வேறு விஷயம், ஆனால் அறிவின் துணைங்கிறது வேறு விஷயம். அப்போ இந்த அறிவு தான் எல்லா இடங்களையும் நிரம்பி இருக்குது. அப்போ சிந்திப்போம் சேர்ந்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சிந்திப்போம் சேர்ந்திருப்போம், எதோட சேர்ந்திருப்போம் அப்படின்னு கேட்டால் இறைநிலையோடு என்றும் எங்கும். என்றுமே நம்ம இணைஞ்சிருக்கக்கூடிய ஒன்று வந்து இறைநிலையோடு தான். அப்போ இந்த தலைப்புக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து முதல்ல ஏழு சம்பத்துக்கள் அப்படின்னு பார்த்தாக்கா அதில் அவங்க எழுதியிருக்கிறாங்க அழகா இல்லையா? உருவ அமைப்பு, அப்புறம் குணம் எழுதியிருக்கிறாங்களா? உருவ அமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, உடல் வலிவு, புகழ், செல்வம், அப்புறம் புகழ் என்றாலும் கீர்த்தினாலும் ஒன்று தான். அதற்கு அப் ஏழு வந்துடும் அதில். அந்த ஏழுமே என்ன கேட்டிங்கன்னா எல்லாருக்குள்ளும் இருக்கான்னு கேட்டால் எல்லோருக்குள்ளும் இருக்குது. ஏழு சம்பத்துக்கள்னால் ஏழு மதிப்புகள். மனித வாழ்வை நிறைவு செய்ய ஏழு சம்பத்துக்கள்னு சாமிஜி எழுதியிருக்கிறார். ஆனால் ஏழு சம்பத்துக்களும் ஒருத்தர் மாதிரி ஒருத்தருக்கு இல்லை, அந்த ஒருவர் மாதிரி இன்னொருவருக்கு இல்லைங்கிற வேறுபாடு ஏங்கிறத சாமி சொல்கிறதான் பதினாறு காரணங்கள். அதில் முதல் காரணத்திலேயே நாம் ஏழையுமே பார்த்துடலாம். முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கருவ அமைப்பு தான். நம்மளோட கருவமைப்பு வருதுன்னா நம்ம வெறுமனே அப்பா அம்மாட்டேருந்து மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோமான்னு கேட்டால் இல்லையே. அப்படின்னா தான் அப்பா அம்மாவே ஒரு வாங்க வாங்கிடலாமே, என்ன ஏன் இப்படியெல்லாம் பெற்று வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அப்பா அம்மா மட்டும் காரணம் கர்த்தாவா இல்லை. அந்த காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய அரூபம் அது எங்கிருந்து கொண்டு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அது அலை இயக்கமாக வழி வழியாக ஏழு தலைமுறை பதிவுல நம்மிட கொண்டு வந்துடுதான். அதை நாம் சிந்திச்சோன்னா அது நூற்றி நாற்பத்தொம்போதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கமாக கணக்கு, தனி கணக்கு. ஆனால் ஒரு கருவமைப்பு என்னை எடுத்துட்டா அது ஆண் பெண் என்ற இணைப்பில் இருந்து பெறப்பட்டதாக இருந்தாலும் அங்கு வேலை செய்வது எது அப்படின்னு கேட்டால் நம்முடைய வினைப்பதிவு தான். அப்போ வினைப்பதிவு தான் நம்மளை ஆணாக பெண்ணாக பிறக்க வைக்குதுன்னா அதுதான் உண்மை. உருவ அமைப்பு என்பது எங்கிருந்து தொடங்குகிறதுன்னு கேட்டாக்கா நாம் எல்லாரும் பிறப்பதற்கு காரணமாக இருந்தது பெற்றோர். ஆனால் அந்த நீர்ம பொருளோட எடை வெறும் பத்து கிராமா.
வெறும் பத்து கிராம் இன்னைக்கு கிலோ கணக்கில் ஏறி போய் உட்காந்துருக்குன்னா அதுக்குள்ளே என்னென்ன வேலையெல்லாம் நடந்திருக்கு இல்லையா? வந்த உடனே கேட்டாங்க, மழை பெய்தே வேணுமே, காஃபியா எது வேணாலும் தாங்க, சூடாக தாங்க. அப்போ வாங்கி நம்ம உள்ளே குடிக்கிறோம் அப்படின்னா அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இன்னும் இந்த கிலோவை அதிகப்படுத்த தான். அதனால் உருவமைப்பு என்பது கருவமைப்பின் காரணமாக வந்தால் கூட மீதி ஆறு இருக்குல்ல, அந்த ஆறுமே கருவமைப்பின் வெளிப்பாடு தான் என்பதை நாம் உணர்ந்துக்கலாம். ஆனால் சுவாமிஜி எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறாரு, எதையெல்லாம் நீங்கள் முயற்சி கொண்டு மாற்ற முடியுமோ அதையெல்லாம் மாற்றி அமைக்கலாம், முடியாதவற்றை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளுதல் அது மெய்ஞானம் அப்படி சொல்லிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எதனுடைய திருக்கூத்து என எண்ணி பார்த்தால், அதான் முதல்ல நம்ம சொன்னோம் பாருங்க, சீரியக்க சிறப்புகளை விளைவுகளை. இந்த சீரியக்க சிறப்பு எங்கே தொடங்குதுன்னு கேட்டால், நாம் ஒரு கருவமைப்பில் ஆணோ பெண்ணோ உருவாகும் பொழுது அல்லது நம்மிடம் உருவாகும் பொழுது, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்று குழந்தை பெற்றிருக்கிறோம், இல்லை நாமளாக பிறந்து வந்திருக்கிறோம், அவ்வளோதான். அப்படி கருவில் ஒரு குழந்தை உருவாகும் பொழுதே சீரியக்க சிறப்பு அங்கு தன்னுடைய விளைவை காட்டுதான். அது மனிதனால் செய்ய முடியுமான்னு கேட்டால் மனிதனால் செய்ய முடியாது. மனிதனால் செய்யக்கூடிய இனப்பெருக்கம் இனவிருத்தி வேற. ஆனால் நாம் வச்சிருக்கிறோம் ஒரு ஆண் பெண் நட்பின் காரணமாக ஒரு குழந்தை உடனே உருவாகிருமான்னு கேட்டால் உருவாகாது. அப்படின்னா இப்போ இவ்வளோ கருத்தரித்தல் மையம்லாம் இப்போ தேவையா இல்லையா? அப்படிதானே? ஒரு செக்ஸுக்காக ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அந்த கருத்தரித்தல் மையத்துக்கெல்லாம் வேலையே இல்லையே. அப்போ ஏதோ ஒன்று இருந்து தானே நம்மளை உருவாக்குது அந்த இடத்துல. அந்த ஏதோ ஒன்று எது என ஆராய்ச்சி பண்ணினால் சாமிஜி சொல்கிறாரு, சுக்குமமாய் குறுகி நின்று தொடங்கியது தன் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை யாரும் கண்கொண்டு கருவமைப்பே பார்க்க முடியாதான். அப்படி கருவமைப்பை பார்க்க முடியாது, சூக்குமமாய் தான் அது நடக்குது, மறைபொருளாக நடக்குதுன்னா மறைபொருளாக நடக்கிற ஸ்க்ரீன் மாறிட்டே இருக்கும். கூத்து பார்க்க போனால் தெரியும், நாடகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்கல்ல, கூத்து பார்க்க போகிறேன். இப்போ இல்லை, இப்போ நம்ம கூத்தை எங்கே பார்க்குறோம்? நம்ம வீட்டு ஹால்லேயே நம்ம பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். அதனால் முன்னாடி கூத்து அப்படி இல்லை, வெளியில் பாட்டையெல்லாம் பார்த்து அது ஒரு ஸ்பெஷலாக ஒரு நாடகம் மாதிரி போவாங்க. கூத்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் மாறிட்டே இருக்கும் அந்த காட்சி. தன்மாற்றத்திற்கு உரியது தான் படங்களும் காட்சிகளும் கூத்துகளும். அப்படி தன்மாற்றம் மாறிட்டே இருக்கிற ஸ்க்ரீன் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீனை இழுத்து விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஸ்க்ரீனு சீனு வர்றதுக்குள்ளே மறுபடியும் எல்லாரையும் கொண்டு வந்து வச்சுருவாங்க. மறுபடியும் ஸ்க்ரீன் போடுவாங்க, மறுபடியும் எல்லாம் செட் பண்ணி மாற்றுவாங்க. அப்படி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு ஸ்க்ரீனும் இருக்குது, நமக்கு ஒரு காட்சியும் இருக்குது. ஆனால் ஸ்க்ரீனும் கண்ணுக்கு தெரியல, காட்சியும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையில தாங்க நாம் வந்து உருவாகி வந்திருக்கோமா. அது உருவாவதற்கு காரணமாக இருந்தது கருவமைப்பு தான். அப்போ உருவமைப்பு அது எல்லாரும் இங்கே நாற்பது பேர் இருக்கிறோம், நாற்பது பேரும் நாற்பது விதமெல்லாம் இருக்கிறோம். இதாவது அப்பா அம்மா வேறு வேறு, அதனால் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சாமிஜி சொல்கிறாரு, உருவமைப்பு வருவதற்கு காரணமான ஒரே பெற்றோராக இருந்தாலும் அந்த ஒரே பெற்றோரிடமிருந்து பிறந்து வந்தவர்கள் விதவிதமாக இருக்கிறாங்க. அங்கே தான் ஆறாவது அறிவு சிறப்பு பெறுகிறது. சீரியக்க சிறப்பு எங்கன்னு கேட்டால் நம்முடைய உருவ அமைப்பு தாங்க.
ஒரு மாமரம் இருக்குதுன்னா அந்த மாமரம் தரக்கூடிய மாங்காய் கடைசி வரை ஒரே மாங்காய் தான். போன மாதம் ஒரு மாங்காய், இந்த மாதம் ஒரு மாங்காய்லாம் தராது. ஆனால் நாம் பெற்று வச்சுருக்கோம் பாருங்க, அது இது ஒன்று கேட்டால் அது ஒன்று கேட்குது, அது ஒன்று சொன்னால் இது ஒன்று சொல்லுது. ஆனால் மாமரம் அப்படி இல்லை பாருங்க, அது என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி தான். சரி இதுதான் அப்படின்னு சொன்னால் ஒரு சிங்கம் பாருங்க, அந்த சிங்கத்தோட குட்டி பின்னாடியே ஒன்றும் இல்லை, அது வாட்டில் போகுது. அப்புறம் அது வேட்டையாட சொல்லி கொடுக்குது. நம்ம வீட்டில் ஒரு பூனை வளர்த்தா பாருங்களேன், பூனை குட்டி, பூனை என்னெல்லாம் செய்தோ அது குட்டி பார்த்து பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணுது. அதே மாதிரி நாம் என்ன செய்கிறோமோ அதே நம்ம பிள்ளைகள் ஃபாலோ பண்ணுச்சுன்னு வைங்களேன், பிரச்சனையே இல்லை. ஏவா மக்கள் மூவா மருந்து என ஔவை சொன்ன மாதிரி நம்மளோட சொல்படி கேட்கக்கூடிய குழந்தைகள் ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா அவருடைய வாழ்க்கை முழுமே முழுசுமே இன்னும் கொஞ்ச காலம் வாழலாம் என்று தோன்றுமா. அந்த தான் வாழ்வதற்கு ஏன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சந்ததிகளுடைய மகிழ்ச்சி, தன்னுடைய சந்ததிகளிடமிருந்து வரக்கூடிய வளம் அவர்களை இன்னும் வாழ வைக்கலாம், இன்னும் வாழலாம்னு தோண வைக்குமா. ஆனால் அதுவே சரியானபடி இல்லை அப்படின்னா ஏன்டா பிறந்தோன்னு இருக்குது, நான் பெற்றது இருக்கே அது அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க பாருங்கள். ஏவா மக்கள் மூவா மருந்துன்னா பிறருக்கு நாம் வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய நிலையில் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் சலிப்பு வந்துருமா. அப்படி வருவதற்கு அந்த குழந்தையினுடைய அமைப்பு அப்படி இருப்பதற்கு காரணம் சாமிஜி சொல்கிறாரு, வினைப்பதிவு. அப்போ மரத்துக்கெல்லாம் மரத்துக்கெல்லாம் ஒரு வினையும் கிடையாதுங்க. ஆடு மாடு ஒரு வினையும் கிடையாது. அது அது அப்படியே பிறக்கும், என்ன வேலை செய்யணுமோ அதே மாதிரி செஞ்சுட்டு அது பாட்டில் இறந்து போயிடும், அவ்வளோதான். எத்தனை ஆண்டு எத்தனை பிறப்பு எடுத்தாலும் அது அப்படியே தான் வாழ்கிறது என்றால் மனித பிறப்பு மட்டும் அப்படி இல்லையே. அதில் தான் சாமிஜி ஏன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு ஏன் இத்தனை வேறுபாடு? அப்போ இத்தனை வேறுபாடும் வருவதற்கு உரிய காரணம் தான் கருவமைப்பு. கருவமைப்பில் என்ன இருக்குன்னா முன் வினைப்பதிவு. வினைப்பதிவு கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நம்ம உடனே அழிச்சிடலாமே, மாற்றி மாற்றி போட்டுடலாமே. அது கண்ணுக்கு தெரியாத மறைபொருளாக காந்தமாக இருக்கிறதுனால அது திருக்கூத்தாக மறைவாகவே இருக்கிறது. ஆனால் அது வெளிப்படும் பொழுது காட்சி தெரிகிறது. ஸ்க்ரீனை போட்டாங்க, அடுத்தவங்கள காட்சி கண்ணுக்கு தெரிஞ்சால் தானே நாம் போய் நாடகம் பார்ப்போம் இல்லையா? ஸ்க்ரீனையே பார்த்துட்டு வர்றதுக்காக நம்ம டிக்கெட் எடுத்து போய் உட்காருவோம் இல்லை. தேட்டராக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அங்கே ஸ்க்ரீனில் என்ன வரும், காட்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் மறைவாக இருந்தாலும் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மறைவாக தான் இருக்குது. ஆனால் அது காட்சியாக வெளியில் தெரிஞ்சாதான் வாழ்க்கையாக அது மாறும், தோற்றம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உருவ அமைப்பு என்பது கருவமைப்பின் காரணமாக வந்திருக்கு. ஒரே பெற்றோரிடமிருந்து வந்து ஒரே கருவில் ரெட்டை குழந்தைகளாக இருந்தால் கூட அது மாறுபடும் குணத்தில்.
அறிவின் உயர்வில், உருவ அமைப்பில் எல்லாமே மாறும். செல்வத்தில், அப்புறம் சுகமாக இருக்கிறதுல. அப்போ மூணா சாமிஜி அதை சொல்கிறாரு. ஒன்று வந்து உடல் சார்ந்த விஷயங்கள். உடல் சார்ந்த விஷயங்களை என்ன எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தரோட வாழ்க்கைக்கு முதல்ல எது காரணம் கேட்டால் பார்த்த உடனே உடல் அமைப்பு தான். அந்த உடல் உடல் அமைப்பு வருவதற்கு காரணமாக இருப்பது கருவமைப்புன்னு சொல்லிட்டோம். அந்த கருவமைப்பில் வரக்கூடிய உருவ அமைப்பில் வரக்கூடிய உடல் வலிவு. அப்போ உருவ அமைப்பையும் உடல் வலிவையும் உடல் சார்ந்த விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். மனம் சார்ந்த விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா குணம். குணத்துக்கு அடுத்ததாக சுகமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் செல்வமும் மனசார்ந்த விஷயந்தாங்க. ஒருத்தரிடம் பீரோ நிறைய சாரி இருந்தாலும் மனசு என்ன பண்ணும்? மறுபடியும் ஜவுளி கடையை மனம் நாடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எதுக்குங்க வேண்டாம், நிறைய எடுத்து வச்சது சும்மா இருக்குது. மனசு தான் அது போதும் வேண்டான்னு முடிவு பண்ணுது, பொருள் அல்ல. பொருள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் மனசு சொல்லுது இது வேணும் இது வேண்டான்னு. மனம் சார்ந்த சில விஷயங்களை வரும் பொழுது குணமும் செல்வமும் சுகமும். உடல் சார்ந்து வரும் பொழுது நம்முடைய உடல் வலிவும் உருவ அமைப்பும். அப்போ இடையில ஒன்று இருக்குது பாருங்க, அதுதான் அறிவின் உயர்வும் புகழ் என்று சொல்லக்கூடிய கீர்த்தியும். இது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா இது உயிரின் வெளிப்பாடம். அந்த உயிருக்குள்ளே இருக்க பாருங்க ஒரு கருவ அமைப்பு உள்ளே ஒன்று இருக்குல்ல, அதுதான் இவ்வளோ வேலையும் செய்தான். அது எப்படி செய்ய முடியும்? உயிர் தான் மூலமா என்றால் உடல் முதல்ல வந்துதா உயிர் முதல்ல வந்துதான்னு கேட்டால் உயிர் தானே முதல்ல வந்திருக்குது, உயிர் தானே உடலை உருவாக்குது. அப்போ உயிர் தான் எல்லாவற்றுக்கும் ஆதார பொருளாக இருக்குது. அப்போ உயிர், உயிரின் விரிவலை தான் மனசு. ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு கூடு வேணும் பாருங்க, அது இந்த உடல். அப்போ எல்லாருக்கும் முதல்ல என்ன தெரியும்? பார்த்த உடனே தெரியறது உடல் தான் தெரியும். இவங்க இவ்வளோ உயரமாக இருக்கிறாங்க இல்லையா, இவங்க இவ்வளோ குண்டாக இருக்கிறாங்க, இல்லை இவ்வளோ கலராக இருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வேறுபட்டு பார்ப்பதோடு அறிவு நிற்கலை, அவருடைய வயதையும் உடனே நம்ம கணக்கிட்டுருவோம். அவரோட வயது நமக்கு உடனே தெரிஞ்சிடும், இவங்களோட வயசு இவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு அனுமானத்தில் சொல்கிறோம் பாருங்கள். அவங்கள்ட்ட போய் கேட்க மாட்டோம், ஏன்னா அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று அவங்களோட வயசை கேட்டு போய் என்ன ஆக போகுது அப்படின்னு இருப்போம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கேட்குறத கேட்போமே. அவங்க வழக்கம் போல் எதாவது சொன்னாங்கன்னா, நான் இவ்வளோ வயசு இருக்கும்னு நினச்சேன், ஆனால் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அப்புறம் ஒரு கருத்து. அந்த மாதிரி உடல் சார்ந்தும் நம்மிடம் இருக்குது வேறுபாடு. அந்த உடல் சார்ந்து பார்த்த உடனே தெரியும் வேறுபாடு. ஆனால் உள்ளே இருக்கு பாருங்க ஒரு அரூபம், அதுதான் அத்தனை வேலையும் செய்கிறது என்ற சீரியக்க சிறப்புகளை விளைவுகளை உள்ளுணர்ந்தால் அது மெஞ்ஞானம் என்றால், பார்த்த உடனே உள்ளுணர்வாக நாம் தெரிஞ்சுக்கணுமா. அந்த தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் சார்ந்த சில விஷயங்கள். அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா இல்லை அவங்க துக்கமாக இருக்கிறாங்களா, மனசு கண்டுபிடிச்சு சொல்லிடும்ல. நான் நினச்சேன், அதான் உங்கள் முகம் வாடி இருக்கேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிடுவோம். இன்னொன்று இருக்குது, அதுதான் உயிர் சார்ந்த அறிவின் உயர்வு.
அருட்தந்தை வேதாத்ரி மகர் சொல்கிறாரு, வினை நல்வினையாக இருந்தால் அது அந்தந்த சந்தர்ப்பத்தில் பிரபஞ்ச காந்த களத்தில் பதிந்த முன்னோர்களுடைய வினை சந்தர்ப்பத்தின் காரணமாக வெளிப்படும் பொழுது ஒரு மனிதனை அறிவு நிலையில் உயர்த்த வல்லதாக அமையும். அறிவு நிலையில் எல்லோரும் உயரலாமான்னு கேட்டால் எல்லாருமே உயரலாம். ஆனால் ஒருவர் மாதிரி இன்னொருவர் கிடையாது. திடீர்னு இப்போ நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னா முடியுமா? முடியாது. அப்போ இது முடியாது. அறிவு நிலையில் உயர்வு என்பது அது வேறு வேறு விஷயங்களில் எனக்குன்னு ஒரு அறிவு நிலை இருக்கும்ல, அந்த அறிவு நிலையில் என்னை நான் உயர்த்தி கொள்வதற்கு எடுக்கும் முயற்சி தான் ஆறாவது அறிவின் மேன்மை. அப்போ மாமரம் மாமரம் எந்த முயற்சியும் எடுக்காது, அது எடுக்கவும் தெரியாது. அப்போ மற்ற மற்ற உயிரினங்கள் அது எந்த முயற்சியும் எடுக்கலை, அது அறிவின் உயர்வுங்கிறது அங்கே வேலையே இல்லை. அப்போ அறிவின் உயர்வு என்பது யாரிடம் இருக்குன்னு கேட்டால் அறிவின் உயர்வு என்பதே மனிதருக்கு உரியதுதானா. அப்படி மனிதருக்கு உரியதில் அறிவின் உயர்வில் எதை கொண்டு வந்து நம்ம இணைச்சிட்டு பார்க்கலான்னு கேட்டால் பதினாறு வகையான காரணங்கள். முதல்ல உணவு, கருவமைப்பு சொல்லிட்டோம். ஆனால் உணவு இருக்குது பாருங்க, தண்ணி இருக்குதுங்க. அந்த உணவு வந்து உணவு நம்ம ரஜோகுணம், தாமச குணம் இல்லையா, சாத்வீக குணம், இதெல்லாம் நம்மளோட உணவோட சம்மந்தப்பட்டது. ஆனால் அது கருவமைப்பின் வழியாகவும் உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு. ஆனால் ஒரு சிலர் வந்து உணவு பழக்க வழக்கங்கள் ச சீராக இருந்தால் கூட உடனே எல்லாரும் கோவத்தை விட்டுட்டு இருக்கிறாங்களான்னு கேட்டாங்கன்னா விடலை. அந்த உணவுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்குது, உணவுக்கும் உடல் வலிவுக்கும் சம்மந்தம் இருக்குது. உணவுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னா அது மனம் சார்ந்த விஷயமா வந்துருதா? உணவுக்கும் உடலுக்கும் சம்மந்தம் இருக்குன்னா உடலுக்கும் அது போயிருதா? ஆனாலும் எல்லா நேரங்களிலுமே உணவே காரணமாக அமையும்னு சொல்ல முடியாது. உணவின்